Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான மஸ்கோத் அல்வா தான் செய்ய போகிறோம். அதாவது தேங்காய் பால் அல்வா தான் செய்ய போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணி செய்கிறதால அல்வாவே பிடிக்காது. ஆனால் இந்த தேங்காய் பால் அல்வா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அல்வாவை பிடிக்க வச்சிடும். நெய் ஆயில் எதுவுமே நம்ம ஆட் பண்ணாமல் ரொம்ப சுலபமான முறையில் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் அரை கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. முழுமையாகவே ஒரு கப் கோதுமையும் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அரை கப் கோதுமையும் அரை கப் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டிப்படும், அதனால் ஆட் பண்ணியிருக்கோம். மூணு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு மூணு கப் தேங்காய் பால் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. நீங்கள் எந்த கப்பால் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. விட்டுட்டு இதை நம்ம ஒரு வடி போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சுத்தமாகவே கட்டிகள் எதுவும் இருக்காது. அவ்வளோதான், நல்லா வடிச்சாச்சு. இப்போ சுத்தமாகவே கட்டிகள் எதுவும் இல்லை. இப்போது இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் எடுத்திருக்கேன். இதை தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் கேரமல் பண்ணிக்கலாம். நம்மளோட அல்வாக்கு கலர் வேணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி நம்ம கேரமல் பண்ணிக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு அல்வாவில் கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கேரமல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். கேரமலை கருக விடக்கூடாது. நல்லா ஒரு தேன் கலரில் வந்த உடனே நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணும். கருக விட்டோன்னா அல்வாவோட டேஸ்ட் வந்து மாறிடும். பாருங்கள், நல்லா ஒரு தேன் கலருக்கு நல்லா கரைச்சி விட்டாச்சு. மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண உடனே கொஞ்சம் கெட்டிப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மறுபடியும் குக் பண்ண குக் பண்ண அது சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சிடும். அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. முழுமையாக கரைஞ்சிடும். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட ஆட் பண்ணலாம். வெல்லம் ஆட் பண்ணுறதா இருந்தால் மூணு கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா துருவி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்த்தி செய்யக்குள்ள கேரமல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே நமக்கு கலர் கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, கரைஞ்சிடுச்சு சர்க்கரை. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கையால் ஆட் பண்ணிக்கோங்க, மறு கையால் கிளறி விட்டுட்டே இருங்க.
ஸ்டவ்வை மீடியம் அண்ட் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து கரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நமக்கு சீக்கிரமாகவே கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இந்த பக்குவத்துக்கு வந்த உடனே நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணுறதா இருந்தால் இப்போ நம்ம கரைச்சி வைக்கிறத சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த வெல்லத்தை இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம சர்க்கரை தான் ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரை வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் குறைவாக சர்க்கரை சாப்பிட்றோம் அப்படின்னா இன்னும் ஒரு அரை கப் குறைச்சிக்கலாம். அதுக்கு மேலே குறைச்சிங்கன்னா அல்வா வந்து அந்த டேஸ்ட் வந்து இருக்காது. நம்ம சர்க்கரை ஆட் பண்ண உடனே இன்னுமே நமக்கு கலர் கிடைக்கும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அவ்வளோதான், நல்லாவே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகுது பாருங்கள். இப்போ நல்லா கலராகவும் மாறிடுச்சு, நல்லா கெட்டியாகவும் மாறிடுச்சு. நம்ம அப்படியே சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக முந்திரி இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பத்து முந்திரி இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிண்டி எடுத்தாச்சு. அந்த அடியில் லேயர் ஃபார்ம் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம லேயர் ஃபார்ம் ஆகக்குள்ள ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம். நம்ம மாற்றக்கூடிய ட்ரேயில் நெய்யோ ஆயிலோ நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டிமோல்ட் பண்ணக்குள்ள ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் பட்டர் ஷீட் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிவிட்டு டிமோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த கரண்டியில் மட்டும் நெய் வந்து தடவிக்கலாம். நெய் இல்லை ஆயில் எதுனாலும் நீங்கள் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு லெவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். ஒரே லெவலில் லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக ஆறணும். ஆறுன அப்புறம் தான் நம்ம டிமோல்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பீசஸ் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி போட்டு தட்டினிங்கனாவே கீழே விழுந்துடும். அவ்வளோதான், எவ்வளோ சூப்பரான தேங்காய் பால் அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணக்கூடிய நைஃப்பில் நெய்யோ ஆயிலோ தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும்.
நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அந்த ஷைனிங்கோட ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அதை விட சூப்பராக இருக்கும். ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்க செஞ்சு சாப்பிடக்கூடிய அந்த அளவுக்கு டேஸ்ட்டை வந்து இந்த தேங்காய் பால் அல்வா வந்து கொடுக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பால் அல்வா, அதாவது மஸ்கோத் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு போகுதுன்னுட்டு. நல்ல ஒரு சூப்பரான தேங்காய் பால் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் அண்ட் பபாய்.